வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் டெல்லி லிக்கர் ஸ்கேம் வழக்கில் கைது செய்யப்பட்டு இப்போ வந்து திகார் சிறையில் இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோர்ட்டில் அமலாக்கத்துறை வந்து ஒரு பரபரப்பான ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன வாதம் தெரியுமா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய சர்க்கரை அளவு இருக்கு பார்த்தீங்களா, சுகர் அளவு உடம்புல, அதை இன்க்ரீஸ் பண்ணி ஜாமீன் வாங்குறதுக்காக இனிப்பு உணவுகளாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த சுகரை ஏற்றுற மாதிரியான உணவுகளாக சாப்பிட்டு அதன் மூலமாக உடம்புடைய சுகர் அளவை வந்து அதிகரித்து ஜாமீன் வாங்குறதுக்கு பிளான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமலாக்கத்துறை டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் இந்த வாதத்தை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தூர்தர்ஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய அரசாங்கத்துடைய சேனலு தூர்தர்ஷன் வந்து இப்போ அவங்களுடைய லோகோவை வந்து மாத்திருக்காங்க. ஒரு கலர்ல இருந்து இன்னொரு கலருக்கு வந்து மாத்திருக்காங்க. அதுக்கு இப்போ இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் உச்சக்கட்ட ஒரு கதறல், என்ன கலர்ல இருந்து என்ன கலருக்கு மாத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பா இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது காவி நிறத்துக்கு வந்து மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி பயங்கரமான ஒரு கோபத்தில் வந்து ரியாக்ஷனை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. லோகோ மட்டும் காவியா வந்து மாறல, அந்த தூர்தர்ஷன் அந்த சேனலே காவியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி விமர்சனங்கள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, ஏன் காவியை பார்த்து இந்த கதர் கதறாங்க? நம்ம இந்திய தேசிய கொடியில காவி கலர் வந்து இருக்கா இல்லையா, அப்புறம் ஏன் இந்த கதர் கதறாங்க? காவி கலர் எதை வந்து குறிக்குது? தியாகத்தை வந்து குறிக்குதா? அப்புறம் எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரியாக்ஷன் கொடுக்கறத பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை எய்ம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, 2021 சட்டமன்ற தேர்தல் எல்லாம் இதுதான் ஒரு டாபிக்காக வந்து இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில் செங்கல் எடுத்துட்டு எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. அது எடுபட்டுச்சு 2021. அதே ஃபார்முலாவை இப்போ வந்து ஃபாலோ பண்ணாரு 2024 பல இடங்கள்ல கேம்பெயின் அதே மாதிரி செங்கல் எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்ணாரு. ஆனால் இந்த வாட்டி வந்து எடுபடலை. ஓகே, 2021 மாதிரியே என்ன 2024லையும் பண்ணிக்கிருக்காரு. எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸை வந்து கட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்களே. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் 2026 மதுரை எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அந்த கட்டக்கூடிய நிறுவனம் சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்காக இதை வச்சு பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க? உங்களுடைய ஆட்சி தானே, வேகப்படுத்த வேண்டியதானே அந்த கட்டுமான பணியை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் இதுக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க. ஓகே, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த வாட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய செங்கல் பிரச்சாரத்துக்கு போதிய வரவேற்பு இல்லை. அந்த வரவேற்பு இல்லைனாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாஸ்மாக வந்து ஏன் மூடலை, அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ அந்த எய்ம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மதுரை எய்ம்ஸ், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுற்றுச்சூழல் அனுமதியை வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்தோன்னே அந்த கட்டுமான பணிகள் வந்து தொடங்கும். இப்போ அந்த மெயின் பில்டிங் எல்லாம் கட்டுறதுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கட்டுமான பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நாங்கள் பண்ணிக்கிருக்கோம். தமிழக அரசாங்கம் சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்தோன்னே நாங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. செங்கல் எடுத்துட்டு போய் பிரச்சாரம்லாம் பண்றாங்க, ஆனால் இன்னும் சுற்றுச்சூழல் அனுமதியை வந்து கொடுக்கலையா, சட்டுப்புட்டுன்னு அனுமதியை கொடுங்க, அப்பதானே கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசினதுனால இப்போ இந்த டாபிக்கை வந்து பார்க்கலாம். என்னன்னா, காங்கிரஸுடைய கர்நாடகாவில் தெலுங்கானாவுடைய காங்கிரஸ் முதலமைச்சர் யார் தெரியுமா? ரேவந்த் ரெட்டி. அவர் RSS வந்து சேர்ந்தவர், RSSல இருந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கூட பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தெலுங்கானா வரும்போது, நான் வந்து modi யை வந்து என்னைக்கு எதிர்க்க வந்து மாட்டேன், என்னுடைய பெரிய அண்ணன் மாதிரி அவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருந்தாரு. இதை வந்து கேட்ட உடனேயே இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட ஒரு அப்செட் ஆயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் RSS காரரு RSS காரர் தான், modi யும் RSS காரரு, இவரும் RSS காரரு, பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும் அண்ணனா பெரிய அண்ணனா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதை சொல்லி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நேர்காணல்ல ரேவந்த் ரெட்டி அவர்கள்ட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினார் பார்த்தீங்களா. சனாதன தர்மம் வந்து இந்த டெங்கு, கொசு, மலேரியா மாதிரி சனாதனம், அதனால அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசினாரு. அதுக்காக வந்து இப்போ எல்லா இடங்கள்லையும் கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. ஓகே, கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன விஷயம்னா, ரேவந்த் ரெட்டி அவர்கள்ட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சு குறித்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு ரேவந்த் ரெட்டி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்து தவறான கருத்து, அது அவரோட சிந்தனை, சனாதனத்துக்கு எதிராக பேசின அந்த கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. இவர் யாரு? தெலுங்கானாவுடைய முதலமைச்சர். தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது. காங்கிரஸ் திமுக ஒரே கூட்டணி, இண்டி கூட்டணி. ஓகே, அப்ப இந்தி கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துடைய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தண்டிக்கணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இங்க தமிழகத்துல காங்கிரஸ் மற்றும் திமுக இடையே ஒரு பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.